வணக்கங்க, நான் உங்களோட சுப்பிரமணிய ஆறுமுகம். இது டிவி சிக்ஸ் பசார். ஆல்ரெடி வந்து உங்களை ஆடு வளர்க்கலாம் வாங்க அப்படின்னு நான் கூப்பிட்டுருந்தேன். ஸோ இப்போது எந்த மாதிரியான ஆடு நம்ம வளர்க்கலாம், நம்ம தமிழ்நாட்டில் எந்த மாதிரியான எத்தனை வகையான ஆடுகள் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். எந்த ஆடை வளர்த்தா அதிகமான லாபம் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற வீடியோவை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை ஒவ்வொரு செக்மெண்ட்டாக பிரித்து பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே தமிழ்நாட்டில் ரெண்டு விதமான ஆடுகள் தான் இருக்குன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஒன்று வெள்ளாடு, இன்னொன்று செம்மறி ஆடு. ஸோ அதிகமான லாபம் தரக்கூடிய ஆடு அப்படின்னு பார்த்தா செம்மறி ஆடு தான். ஸோ முத செம்மறி ஆடுகளை பற்றி பார்ப்போம். செம்மறி ஆடுகள் எந்த மாதிரியான பகுதியில் நம்ம வளர்க்கலாம்? முடிஞ்ச அளவுக்கு செம்மறி ஆடுகள் மேட்டு பகுதியில் தான் வளர்க்கணும். ரொம்ப பள்ளமான பகுதி, தண்ணி தேங்குற பகுதி, இந்த மாதிரியான ஏரியாவில் நம்ம வளர்த்தோம்னா ஈஸியாக வந்து அது நோய் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். இதே இது நம்ம மேட்டு பகுதியில் இந்த ஆடுகளை வளர்க்கும் போது நோய் வர்றதை முடிஞ்ச அளவுக்கு தடுக்கலாம். இப்போது எந்த மாதிரியான பகுதிகளில் இந்த செம்மறி ஆடுகள் வளர்க்கலாம் அப்படின்றத பார்த்தோம். செம்மறி ஆடுகள் வளர்க்குறதுல ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று, தாயாடுகளை வாங்கி வளர்த்து அது மூலியமாக குட்டிகள் வந்து எடுத்து அதை நம்ம விற்று லாபகரமாக ஒன்று சம்பாதிக்கலாம். இது இல்லாமல் குட்டிகளை வாங்கி அது கிடாய்களாக வளர்த்து அது மூலியமாக லாபம் வந்து ரெண்டாவதாக சம்பாதிக்கலாம். இது ரெண்டில் எது பெஸ்ட்டு? தாயாடுகளை பொதுவாக நம்ம வளர்க்குறோம் அப்படின்னாலே தாயாடுகளில் கொஞ்சம் பராமரிப்பு அதிகம். அது சினை காலங்களில் நிறைய வந்து அதை வந்து பக்கத்துலேயே இருந்து கவனிக்கணும். அது குட்டிகள் வந்து ஈனும்போது அப்பையும் வந்து ரொம்ப கொஞ்சம் அதிகமாக நம்ம கேர் எடுத்து அதை பராமரிக்கணும். இந்த மாதிரியான தாயாடுகள் வளர்க்கும் போது கொஞ்சம் அனுபவம் இருக்கிறவங்களா இருந்தால் அது பிரச்சனை கிடையாது. அனுபவம் ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு தாயாடுகள் வளர்க்குறதுல பிரச்சனை இல்லை. ஏன்னா அதை அவங்க ஆல்ரெடி வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு அது வந்து எந்த மாதிரியான வேலைகள் இருக்கும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். புதுசாக ஆடு வளர்ப்பில் ஈடுபடுற புது ஆட்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அழகாக கெடா குட்டிகளை நம்ம வாங்கி அதை நல்லா வந்து கெடாயாக வளர்த்து அது மூலியமாக சேல் பண்ணி நல்ல லாபத்தை ஈஸியாக சம்பாதிக்கலாம். இப்போது ரெண்டு விதமாக இந்த செம்மறி ஆடுகள் வளர்க்குறத நம்ம பார்த்தோம். ஒன்று தாயாடுகள் வளர்க்குறது, இன்னொன்று குட்டிகளை வாங்கி கிடாக்களாக வளர்க்குறது. இப்போது தாயாடுகள் தான் நீங்கள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. பாரம்பரியமாக ஆடுகள் வளர்க்குற ஆட்கள்லாம் இருக்காங்க. அந்த மாதிரியான ஆட்களை நீங்கள் உங்கள் கூட வச்சுக்கிட்டு அது மூலியமாக ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸை சம்பாதிச்சுக்கோங்க. அவங்கக்கிட்ட இருந்து அந்த நல்லது கெட்டதுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்து இந்த ஆட்டு பண்ணையை பெருசாக டெவலப் பண்ணுறதுக்கான விஷயங்கள் உங்களுக்கு ஈஸியாக புரியும். எங்களை பொறுத்தளவு நீங்கள் புதுசாக ஒரு ஆட்டு பண்ணை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நாங்கள் சொல்கிறது என்னென்னா, கிடாய் குட்டிகளை வாங்கி ஃபஸ்ட்டு உங்களை வந்து நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸை எடுத்துக்கோங்க. அது மூலியமாக, ஏன்னா தாயாடுகள்கிட்டேருந்து என்னமா லாபம் கிடைக்குமோ அதே மாதிரி கிடாய் குட்டிகள் வளர்த்து கிடாய்களாக நாளைக்கு நம்ம விற்கும் போதும் அதே லாபம் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ கெடா குட்டிகள் வளர்க்கும் போது உங்களுக்கு வந்து ஈஸியாக பராமரிப்பு கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். அது உங்களுக்கு ஈஸி. ஸோ இப்போ எங்கள் பண்ணைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஒரு கொஞ்ச நாள் நீங்கள் வந்து இங்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்தாலே உங்களுக்கு வந்து கிடாய் குட்டிகள் வளர்க்குறது எப்படி, அதில் எந்த மாதிரியான சிக்கல்கள் தொந்தரவுகள் வருது, அதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். அது உங்களுக்கு இப்போ பண்ணையாக புதுசாக ஆரம்பிக்கும் போது அது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும்.